இந்தியர்கள் வந்து அன்பு செலுத்துவதற்கு கூச்சப்படுறாங்க. எப்படின்னா வந்து இப்போ ஒரு ஒரு அம்மா அம்மா மகன், ஒரு குடும்பத்தினர், அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை, இவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு அண்ணன் தங்கை தொடக்கூட மாட்டாங்க. ஒரு அண்ணன் தங்கை இருப்பாங்க. ஒரு தங்கைக்கு வந்து வயசு வந்து ஒரு முப்பது இருக்கும், அண்ணனுக்கு வயசு நாற்பது இருக்கும். இவங்க தொடக்கூட மாட்டாங்க. ஆனால் அண்ணன் தங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கையை கூட பிடிக்க மாட்டாங்க. கையை பிடிக்கிறதோ, இப்போ வந்து கட்டி கூட பிடிக்கலாம். கட்டி பிடிச்சி அன்பை வெளிப்படுத்துகிற நடைமுறை வெளிநாட்டில் இருக்குது. ஆனால் அது இங்கே இல்லை. கேட்டால் இது இந்திய கலாச்சாரம் அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவும் மகனும் கூட கட்டி பிடிக்க மாட்டாங்க, தொட்டுக்க கூட மாட்டாங்க. அது நிறைய நடக்குது, நடந்து இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. தொடக்கூட மாட்டாங்க ஒரு அப்பாவும் மகனும் கூட. தொ தொடாமலே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒரு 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 கட்டத்து வரைக்கும் தொட மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு தொட மாட்டாங்க. ஒரு வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே தொட்டுக்க மாட்டாங்க கணவன் மனைவி. ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சா, குழந்தையெல்லாம் பெற்றாச்சா, பேரன் பேத்தி எடுத்தாச்சா, அப்புறம் கணவன் மனைவி கூட தொட்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அது மாதிரி பார்த்திங்கன்னா அக்கா தம்பி, சகோதரிகள், அவங்களுக்குள்ள கூட ஒரு அக்காவும் தங்கச்சியும் கூட தொட்டுக்க மாட்டாங்க. அப்படி தான் இங்கே நடந்து தமிழ்நாட்டில் அப்படி தான் இருக்குது. நார்த் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு தெரியல. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு அன்பு செலுத்துறதுன்னே எப்படின்னு தெரில அவங்களுக்கு. அன்பு செலுத்துவதற்கு கூச்சம், தயக்கம். ஒரு அன்பு செலுத்துறதுக்கு ஒரு கூச்சம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த அதெல்லாம் நம்ம செய்யணுமா, அப்படி அந்த மாதிரியெல்லாம் வந்து தொட்டுக்கணுமா, கட்டி பிடிக்கணுமா, கன்னத்தில் முத்தம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்தவே இவர்களுக்கு தெரில. அன்புனாலே இவங்களுக்கு என்னன்னே தெரில. ஆனால் இவங்க அன்பு அப்படின்னு ஆனால் ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டால் அவ்வளோ அழுவு அழுகுறாங்க. எல்லாம் நடிப்பு. பார்த்தா இப்போ மேல் நாட்டுக்காரங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா கட்டி பிடிச்சி அன்பை வெளிப்படுத்துவாங்க. உடனே அவங்கெல்லாம் கலாச்சாரத்தில் சீர்கெட்டு போன மாதிரியும், இவங்க கலாச்சாரத்தோடு வாழ்கிற மாதிரியும், இவங்க கட்டி பிடிக்கிறதில்ல, ஒரு தொட்டுக்கிறதே கிடையாது. தொட்டுக்காமலே ஒரு அப்பாவும் அப்பாவும் மகனும் அம்மாவும் மகனும் தொட்டுக்காமலே ஒரு வயசுக்கு அப்புறம் தொட்டுக்க தொ தொடக்கூட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து இங்கே அன்பு செலுத்துவதுக்கே கூச்சப்படுறாங்க. அன்பு செலுத்துவது எப்படி என்கிற அந்த அறிவே இவங்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு காரணம் என்னென்னா வன்முறை உணர்ச்சி. ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற சண்டைகள், வன்முறை உணர்ச்சி, இயல்பாகவே ஒருத்தருக்கு மேலே இன்னொருத்தருக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, பாசம் இல்லை, அன்பு இல்லை. அதனால ஆனால் வேறு வழி இல்லை, குடும்பமாக தான் இருந்தாகணும். ஆனால் ஒரு கல்யாணம்னா ஆயிரம் பேர்த்த கூப்பிட்டு சோறு போடுறது, ஏதோ இவங்க எல்லார் மேலேயும் இவர்களுக்கு அன்பு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு நிகழ்ச்சினா போதும், அவங்க சொந்தக்காரங்க இவங்க சொந்தக்காரங்க ஒரே பத்திரிக்கை கூப்பிட்டு வந்து நிறைய பேர்த்த கூப்பிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறது.
ஏகப்பட்ட லட்ச ரூபா செலவு பண்ணி ரொம்ப எல்லாத்தையும் எல்லாம் பிஸ்னஸாக பார்க்குறாங்க, வியாபாரமாக பார்க்குறாங்க. மொய் பணத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி நிறைய பேர்த்த கூப்பிட்டு வர்றது. ஆனால் உண்மையிலே இவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தினரிடம் கூட அன்பு கிடையாது. ஏன்னா குடும்பம் என்பது வன்முறை களமாக மாறிவிட்டது. எல்லாம் அந்த பழி உணர்ச்சி. இன்றைக்கி சண்டை போடாமல் இருக்கலாம், ஆனால் கடந்த சின்ன வயசில் போட்ட சண்டை இருக்குல்ல, மோசமான முறையில் போட்ட சண்டை இருக்கு, சண்டைகள் இருக்குல்ல, அது இன்றைக்கும் அது மனசில் ஒரு புண்ணாக வடுவாக மனசுக்குள்ளே இருக்குது, காயமாக இருக்கத்தான் செய்கிறது. அதனால தான் இவங்க யாரும் தொட்டுக்கிறது இல்லை, தொடுவதில்லை. ஒரு அண்ணனோ தங்கச்சியோ தொடுவதில்லை, தொட்டுக்கொள்வதில்லை. அண்ணனோ தங்கச்சின்னா சின்ன வயசு பசங்களும் நான் சொல்லலை, ஒரு முப்பது வயசுக்கு மேலே உள்ள இன்னைக்கு காலகட்டத்தில் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்கள் பெண்கள் அவர்கள் சகோதரர்களை தொட்டுக்கொள்வதில்லை, சகோதரியை தொடுவதில்லை. அது மாதிரி தொடலாம், கட்டி பிடிக்க, அன்பை வெளிப்படுத்துவதாக இருந்தால் ஒரு சகோதரி சகோதரன், ஒரு முப்பது வயசுக்கு மேலே உள்ள ஒரு சகோதரி தனது முப்பது வயசுக்கு மேலே உள்ள ஒரு சகோதரனை கட்டி பிடிக்கலாம், கன்னத்தில் முத்தம் கொடுக்கலாம், கைகோர்த்து நடக்கலாம். அதெல்லாம் கூட இப்போ எவ்வளோ அன்பு. அதான் அன்புன்னு போகும்போது அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. அன்பை வெளிப்படுத்துவதாக இருந்தால் அவ்வளோ சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் கொட்டி கிடக்குது. ஆனால் இவங்களுக்கு ஏன் வந்து அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க? ஏன் அதை பண்ணுறது கூச்சப்படுறாங்க. ஒரு அண்ணன் கையை பிடிக்கிறதுக்கு ஒரு தங்கச்சி கூச்சப்படுறா. ஏன்னா சின்ன வயசில் அவ்வளோ சண்டை போட்டிருக்காங்க எல்லாருமே. கெட்ட வார்த்தை போட்டு சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அது நடந்திருக்கு. இப்போ முப்பது வயசு நாற்பது வயசு இருக்காங்களா, அவங்களோட நாற்பது வயசு ஐம்பது வயசில் இருக்காங்களா, அவங்களோட சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் அவ்வளோ சண்டைகள் நடந்திருக்கும். அப்பா அம்மா இவங்கள போட்டு அடிச்சிருப்பாங்க. அதனால தான் அப்பா அம்மா கையை கூட பிடிக்க மாட்டாங்க. ஒரு அம்மாவோட கையை பையன் பிடிக்க மாட்டான். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற, ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பையன் வந்து தனது அம்மாவின் கையை பிடிக்க மாட்டான். ஒரு அம்மாவும் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த அது காரணம் என்னென்னா, சின்ன வயசில் பெற்றோர்கள் வளர்ப்பு முறையே வன்முறையாகத்தான் இருந்திருக்கிறது. அதனால் வந்து பெற்றோர்களே என்ன பண்ண, பிள்ளைகளை வந்து அந்தளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அசிங்கப்படுத்தி வளர்த்துருக்காங்க, அவமானப்படுத்தி, அடித்து, துன்புறுத்தி, கெட்ட வார்த்தையால் திட்டி வளர்த்துருக்காங்க. அது வந்து அவங்க மனசில் ஒரு பழி உணர்ச்சியாக இருக்குது. அது மாதிரி பிள்ளைகளும் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மாவை திட்டியிருப்பாங்க கெட்ட வார்த்தை போட்டு அந்த சின்ன வயசு. அது எல்லாமே அவங்க மனசில் பழி உணர்ச்சியாக எப்பயும் இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து ஆனால் ஒரு இவ்வளோத்தையும் கடந்து ஒரு குடும்பமாக மட்டும் இருக்கிறாங்க தவிர, ஒரு குடும்பமாக பக்கத்தில் ஒருத்தர் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க, பார்த்துக்கிறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஆர்வமே வரல. அந்த அளவுக்கு இவங்க ஒன்றும் ஒரு ஒருத்தரை கை பிடிக்கணும், கையை பிடிக்கணும், கன்னத்தில் முத்தமிடணும், கட்டி பிடிக்கணும், அன்பை வெளிப்படுத்துறது, ஒரு சகோதர உறவு, அது மாதிரியெல்லாம் இவங்களுக்கு தோணவே இல்லை. அந்த ஆசை வரவே இல்லை. அந்த அளவுக்கு மனதில் பழி உணர்ச்சி அதிகமாக இருக்கிறது என்று பொருள். பழி உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி சின்ன வயசில் அப்படி தான் வளர்த்துருக்காங்க. அது மாதிரி சொல்லி கொடுக்கல சின்ன வயசில். அது மாதிரி அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அம்மா அப்பாவுக்கே தெரில. அம்மா அப்பாவுக்கு வந்து அம்மாவுக்கும் தெரில, அப்பாவுக்கும் தெரில. கூச்சம், தயக்கம்.
அன்பை வெளிப்படுத்துவதற்கு இவர்களுக்கு தயக்கம், கூச்சம். சின்ன வயசில் எதுவும் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்தியர்களுக்கு வந்து ஒரு சுய சிந்தனையே கிடையாது. காரணம் வந்து அவங்க தாய்மொழியில், அவர்களுக்கு தாய்மொழியை வெறுக்கிறார்கள். அந்நிய மொழியை வந்து ரொம்ப வியந்து பார்க்குறாங்க. இது எந்த ஒரு முன்னேறிய நாட்டிலும் கிடையாது. அதனால தான் இந்தியர்களுக்கு கூச்ச சுபாவம் அதிகம், தயக்கம் அதிகம், குழப்பம் அதிகம். ஒரு ஒரு எந்த ஒரு செயலையும் முன்னின்று முன்னே போய் யாராவது வந்து அவங்க மற்றவங்க சொன்னால் தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் எல்லாரும், பெரும்பாலானவர்கள் சொல்கிறேன், ஒரு சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்பவும் பயப்படுவாங்க. காரணம், தாய்மொழியில் இவர்கள் கல்வி இல்லை, தாய்மொழியில் இவர்கள் வாழவில்லை. இவர் வாழ்க்கையில் பேசுகிற பேச்சில் அவ்வளோ தா பிற மொழிகள் வந்து கலந்துருக்கு, நிறைய கலந்துருக்கு. அது மாதிரி தொழில் செய்கிற தொழிலில் வந்து தாய்மொழிக்கு மதிப்பு இல்லை, கற்கிற கல்வியில் தாய்மொழிக்கு மதிப்பில்லை, வாழ்க்கையிலையும் தாய்மொழி இரண்டாம் பட்சமாகத்தான் இருக்கிறது. அங்கே வந்து ஆதிக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. அந்நிய மொழியின் ஆதிக்கம் தா மக்கள் வாழ்க்கையில் பேசுகிற அந்த மொழியில் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதனால மக்களுக்கு வந்து ஒரு கூச்சம். ஏன்னா இது நான் இவர்கள் தங்களுடைய அடையாளங்களை பெரிதாக நினைக்கவில்லை. வேற ஒரு மொழி, மொழி என்பது நமது அடையாளம். அது வந்து நமக்கு பேர், நம்ம பேர் மாதிரி நம்முடைய அடையாளம். நம்முடைய நிறத்தை வந்து நாம் வந்து தாழ்வாக நினைக்கிறோம். வெள்ளை நிறத்தை தான் உயர்வாக நினைக்கிறோம். அது மாதிரி வெள்ளைக்காரங்க பேசுகிற ஆங்கில மொழியை தான் உயர்வாக நினைக்கிறோம். நம்முடைய நிறம் கருப்பு நிறம், அதை தாழ்வாக நினைக்கிறோம். அது மாதிரி நாம் பேசுகிற மொழியை தாழ்வாக நினைக்கிறோம். நம்முடைய மண்ணை தாழ்வாக நினைக்கிறோம். த அந்த மண்ணை நாம் தாழ்வாக நினைக்கிறோம். வெளிநாட்டு மண்ணை தான் நம்ம உயர்வாக நினைக்கிறோம். இப்படி இது எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு அன்பு செலுத்துறதுக்கே நமக்கு ஏன் கூச்சம்னா, நம்முடைய உணர்வுகளை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம், இழிவாக நினைக்கிறோம். நம்முடைய நிறம், அப்புறம் மொழி, அப்புறம் இந்த மண், அப்புறம் இந்த உறவு முறையும் நம்ம தாழ்வாக நினைக்கிறோம். உறவு முறையை நம்மை சார்ந்திருப்போம். அவங்களும் கருப்பாக இருப்பாங்க, அவங்களும் தாய்மொழி தமிழில் தான் பே தமிழ் தாய்மொழி தமிழ் தான். அப்படி இருக்கும்போது நம்மளே நம்ம தாழ்வாக நினைக்கும் போது அவங்களையும் அப்படி தான் நினைப்போம். அதனால் அவங்கள அவர்களிடம் அன்பு செலுத்துவதையும் நம்ம தாழ்வாக தான் நினைப்போம். அதனால் அன்பு செலுத்துவதற்கு இங்கே ஏன் கூச்சப்படுறாங்கன்னா, அது அடிப்படையில் வந்து தாய்மொழியில் கல்வி இல்லாமை, தாய்மொழியில் தொழில் செய்ய முடியாமை, தாய்மொழியில் வாழ முடியாமை, தாய்மொழியில் பேசி வாழ முடியாமை, இது எல்லாம் தான் மக்களுக்கு இங்கே கூச்சத்தையும் தயக்கத்தையும் அன்பு செலுத்துவதற்கே கூச்சத்தை ஏற்படுத்தி விட்டது. அன்பு செலுத்துவதற்கே இவர்கள் இன்று கூச்சப்படுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் வந்து இவர்களுக்கு சுய சிந்தனை இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, தன்னை பற்றிய ஒரு உயர்வான மதிப்பீடு இல்லை, தன்னை பற்றி தனது அடையாளங்களை பற்றி, தனது அடையாளங்களான தனது மொழி, தனது நிறம், தனது மண், தனது உணர்வுகள், இது எல்லாத்தையும் இவர்கள் இழிவாக நினைக்கிறார்கள், தாழ்வாக நினைக்கிறார்கள். அதனால தான் அன்பு செலுத்துறதுக்கு கூச்சப்படுறாங்க. தன்னை உயர்வாக நினைக்கிறவங்க தான் அன்பு செலுத்த அன்பு செலுத்த கூச்சப்பட மாட்டாங்க. இவங்க எல்லாமே தன்னுடைய அடையாளங்களை தாழ்வாக நினைக்கிறார்கள், தங்களுடைய உறவு முறைகளை தாழ்வாக நினைக்கிறாங்க, உணர்வுகளையும் தாழ்வாக நினைக்கிறாங்க.
உணர்வுகளை வெளிப்படு அதில் ஒரு குழப்பம், தன்னுடைய உணர்வுகள் வந்து சரியானதா அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ஒரு நிறைய குழப்பம் இருக்குது. அதனால தான் வந்து இவர்கள் இந்தியர்கள் ஏன் அன்பு செலுத்துகிற, ஏன் அவங்க கட்டி பிடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இவர்களுக்கு கூச்சம், அன்பு செலுத்த தெரியவில்லை. இந்தியர்களுக்கு அன்பு செலுத்துறதுக்கு கூச்சப்படுறாங்க, தயக்கப்ப தயக்கம் காட்டுகிறார்கள், தெரியவில்லை. ஸோ காரணம் வந்து த இவர்கள் தங்களுடைய அடையாளங்களே தாழ்வாகவும் இழிவாகவும் நினை கேவலமாகவும் நினைக்கிறாங்க. தங்களுடைய தாய்மொழி, தங்களுடைய நிறம், அப்புறம் அதாவது கருப்பு நிறம் தான் நம்முடைய நிறம், அப்புறம் நம்முடைய மண், எல்லாத்தையும் தாழ்வாக நினைக்கிறாங்க. அந்நியர்களின் அடையாளங்களை உயர்வாக நினைக்கிறார்கள். அந்த அடையாளங்களை தனது அடையாளங்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவனா வெள்ளைக்காரங்களை கூப்பிட்டா அவங்களுக்கு அன்பு செலுத்தினா அது மாதிரி.